ஈழத்தில் நடைபெற்று இனப்படுகொலையின் ஒரு சாட்சியாக செம்மணி படுகொலையின் அகலாய்வு ஆதாரங்கள் கிடைத்திருக்கிறது இந்த புகைப்படங்களை பார்க்கிற பொழுது ஒரு வழி நம்ம எறியாமல் நம்ம நெஞ்சை அறுக்கிறது கூப்பிடு தூரத்தில் இவ்வளவு பெரிய இனக்கூட்டம் இருந்தும் கொத்து கொத்தாக தமிழர்கள் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் இதே செம்மணி என்கிற இடத்தில் யாழ்ப்பாணத்தில் ஏதாவது ஒரு ஓலைச்சுவடி கிடைத்திருந்தால் ஒரு தங்கம் கிடைத்திருந்தால் ஒரு எழுத்துக்கள் குறித்த கல்வெட்டு கிடைத்திருந்தால் இங்கிருக்கக்கூடிய தமிழ் தமிழர் என்று பேசக்கூடிய கட்சிகள் இது திராவிட நாகரிகத்துடைய தொடர்ச்சி இது திராவிட நாகரிகத்துடைய தொட்டில் இது திராவிட நாகரிகம் எலும்புக்கூடு என்பதால் வாயை கிடக்கிறார்கள் தம்பி கார்த்திக் சொன்னது போல உண்மையிலே பேசியிருக்க வேண்டியது யார் கோடி தமிழர்களுடைய வாக்கை பெற்று சொகுசாக ஆட்சி அமைத்து பல லட்சம் கோடிகளை கொட்டி வீடுகள் கட்டி பல கோடிக்கு கார் வாங்கி சொகுசாக வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த திராவிட கட்சியுடைய தலைவர்கள் தான் இதை தமிழ்நாடு அரசு பேச வேண்டாம் தலைமை செயலாளர் பேச வேண்டாம் திமுக உடைய தலைவர் நீ திமுக மட்டும் தலைவர் இல்ல ஒட்டுமொத்தமான தமிழருக்குமான தலைவர் தானே நிதி கேட்கும் போது உலக தமிழர்களே நிதி கொடுங்கள் என்று கேட்பது ஓட்டு கேட்கும் போது உலக தமிழர்களே தமிழ்நாட்டு தமிழர்களே ஓட்டு போர்கள் கேட்குது அவன் ஒட்டுமொத்தமான தமிழர்களுக்கும் நீங்கள் தான் தலைவர் என்றால் செம்மணியில் இறந்து போனவர்களுக்கு நீங்க தான தலைவர் கிறிஸ்தாந்திக்கும் நீங்க ஏன் அறிக்கை போட போராட்டம் ஒரு ஆளுங்கட்சி ஆர்ப்பாட்டம் பண்ண வேண்டாம் ஒரு அறிக்கை ஈழத்தை வைத்து சீமான் அரசியல் செய்கிறான்னு சொல்ல எவனாவது நல்ல ஆத்தாருக்கும் அப்பனுக்கும் பிறந்திருந்தா இப்ப பேசுங்கடா இப்ப பேசுங்கடா பேசுங்கடா நீங்க குறித்து பருவம் கூட பேசல எவ்வளவு கொடூரம் உலக அரங்கில ஈரான் அடிபடுதா தமிழ்நாட்டில் போராட்டம் சிரியால உள்நாட்டு போரா தமிழ்நாட்டில் போராட்டம் இஸ்ரேல் மீது தாக்குதல் நிகழ்த்துகிறதா இன நடத்துகிறதா தமிழ்நாட்டில் போராட்டம் ரஷ்யா உக்ரைன் மீது தாக்குதல் நிகழ்த்துகிறதா தமிழ்நாட்டில் போராட்டம் மணிப்பூரில் உள்நாட்டு கலவரமா இன கலவரமா தமிழ்நாட்டில் போராட்டம் கண்ணீர் எல்லாம் சென்று செய்யணும் மாற்று இல்ல உலகத்தில் எங்கு அடிபட்டாலும் எங்கு இன படுகொலை நிகழ்ந்தாலும் எங்கே ஒரு இனம் நசுக்கப்பட்டாலும் எங்கே வரம்பு அத்து மீற அதிகார மீறல் நடந்தாலும் தமிழ்நாட்டிலே குரல் ஒழிக்கிறது தமிழர்கள் ஆயிரம் பேர் இறந்திருக்கிறோம் உலகத்தில் அதைத்தான் மருத்துவர் கார்த்திகன் கேட்டார் உலகத்தின் பார்வை உலகத்தின் செவி எங்கள் பக்கம் திரும்பாது ஏன் ஏன்னா இங்க அதிகாரம் இல்லை இதுக்கான அரசியல் இல்லை இதுக்கான லாபி இல்லை இதை மு ஸ்டாலினும் உதயநிதி ஸ்டாலினும் பேசியிருந்தால் இதை நாட்டினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களும் நாட்டினுடைய பிரதமரும் பேசியிருந்தால் உலகத்தின் பார்வை திரும்பும் ஒரு மூலையில இந்த டெல்லியில் ஒரு இடம் வச்சிருக்காங்க ஜந்தர் மந்தர் அனுமதியாக கொடுக்க தேவையில்லை ஜல்லிக்கட்டு போராட்டமா காவிரி பிரச்சனையா மீனவர் பிரச்சனையா மணிப்பூர் கலவரமா டென்னி விளையாட்டு வீராங்கனைகள் பாலியல் தொல்லையா விவசாய பிரச்சனையா போராடிக்க ஒரு ஓரமாக ஒப்பாரி வச்சு கத்திட்டு போடா அப்படின்னு சொல்லுவாங்க இந்த ஊர்ல ரெண்டு மனைவி கட்டினவங்க பிள்ளைகளுக்கு சொத்துல பங்கு கட்டுறோம் சொல்லி யாராவது அவங்க அப்பா இறந்து போயிட்டா ரெண்டாவது மனைவி பிள்ளை வந்து வந்தாங்கன்னா வீட்டுக்கு வரது ஒரு வாரம் மணி அழுதுட்டு ஒப்பாரிச்சுட்டு போம்பாங்க அது மாதிரி இந்த நாட்டினுடைய குடிமக்களை ரெண்டாம் தர மனைவி இரண்டாம் மனைவிக்கு பிறந்த மாதிரி தான் நாட்டினுடைய குடிமக்களை நடத்தி சிவானந்த சாலின்னு ஒன்று இருக்கு ஒரு வாரமா ஒதுக்கு வரமா ஒதுக்கி விடுறோம் ஒரு ஒப்பாரிச்சுட்டு போங்கடா அதானே ஏன் மக்கள் கூடுற இடத்துல ஆர்ப்பாட்டம் பண்ணா போராட்டம் பண்ணா மக்களுக்கு தெரிஞ்சிடும் இப்படி ஒரு கடுகொலை நடந்திருக்கிறது இதை ஏன் இந்த அரசு கண்டிக்கல இதை ஏன் மாநில அரசு கண்டிக்கல மத்திய அரசு கண்டிக்கல அப்படின்னு கேட்பான்வதற்காக ஓரமாக கொண்டு எந்த ஆர்ப்பாட்டமும் இனிமேல் சிவானந்த சாலை தான் எந்த மக்களும் இல்லைல்ல எந்த பிரச்சனையும் இல்ல எம்எல்ஏ ஹாஸ்டலும் ஃப்ரீயா இருக்கு எவனும் இல்ல எப்படி பாருங்க ஒரு நாடு எவ்வளவு ஜனநாயகமான நாடு பாருங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல இந்த படுகொலை சுண்டிவிழி மகளிர் கல்லூரிக்கு இரண்டாம் ஆண்டு படிக்க போகிற கிறிஸ்தாந்தி என்கிற மாணவி அவருடைய சக தோழி ராணுவ வாகனம் அடித்து இறந்து போயிடுறா அந்த இறப்புக்கு போயிட்டு அவள் வந்து யாழ்ப்பாணத்துடைய அந்த நுழைவு வாயில் அதுல ராணுவ முகாம் இருக்கிறது அதை கடந்து போறா கடந்து போகும்போது விசாரணைக்கு என்று அவள் அழைக்கப்படுவதாக சொல்லப்படுகிறது விசாரணைக்கு அழைக்க போனவள ஆளை காணும் அவருடைய தாய் ராசம்மா பெரிய பேராசிரியர் அவங்க அவருடைய தம்பி பிரணவ் பதினாறு வயது மகன் முதலாம் ஆண்டு படிக்கக்கூடிய பையன் அவருடைய உறவினர் சிதம்பரம் கிருபாகரமூர்த்தி என்ற கிருபா மூன்று பேரும் சேர்ந்து மகளை தேடிக்கொண்டு அதே ராணுவ முகாமுக்கு போறாங்க ராணுவ முகாமில் அவர்களும் சித்திரவதை செய்யப்பட்டு அடித்து கொலை செய்யப்படுறாங்க ராசம்மா அந்த சிதம்பரம் கிருபாக மூர்த்தி இரண்டு துண்டுகளாக வெட்டி கொலை செய்யப்படுறாரு அந்த பிரணவன் என்கிற பதினாறு வயது சிறுவனை கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாது முப்பத்தி ரெண்டு துண்டுகளாக துண்டு துண்டா வெட்டி இலங்கை ராணுவம் கொலை செய்து கிறிஸ்தாந்தி தேவசேனா என்கிற ராணுவ கேனல் ஒரு பெரிய பொறுப்பில் கூடிய கேனல் அவன் முதல்ல அந்த பதினெட்டு வயது மகளை பாலியல் வன்கொடுமை செய்யறான் கற்பனை பண்ணி பாருங்க பாலியல் வன்கொடுமை வார்த்தை கிடையாது அவளை பாலியல் வன்கொடுமை செய்யறான் பதினோரு பேரு பதினோரு பேரு மாறி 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 பதினோரு பேர் பாலியல் செஞ்சிருக்கிறான் அவளுடைய அக்கா அக்கா இருபத்தோரு வயது ஜனாதிபதிக்கு கடிதம் எழுதுறா நாட் தொடர்ச்சியா மனு போடுறா என் குடும்பத்தில் இப்படி காணாமலாக்கப்பட்டிருக்காங்க என்ன ஆட்சியை தெரியல தெரியல பாடி கிடைக்கல என்ன ஆட்சியும் தெரியல விசாரணைக்கு போனவங்க உயிரோடு இருக்காங்களா இல்லையா அதுக்கப்புறம் ஜனாதிபதியின் உத்தரவின் அடிப்படையில் விசாரணை நடக்கிறது நீதிபதியின் உத்தரவின் விசாரணை நடக்கிறது விசாரணையில ராணுவ முகாமுக்கு சென்ற தடயங்கள் ரத்தங்கள் உடைகள் கிடைக்கிறது அதை வைத்து இவர்கள் குற்றவாளி என்று பதினோரு பேர் தேவிசேனா ராஜபக்சே உட்பட பதினோரு பேர் கைது செய்யப்படுறாங்க கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்படுறாங்க தீர்ப்பு வருகிறது அவர்களுக்கு மரண தண்டனை பதினோரு பேருக்கு மரண தண்டனை மரண தண்டனை விதித்த உடனே மரண தண்டனை தப்பிப்பதற்காக இந்த வழக்கினுடைய முதன்மை குற்றவாளியா இருக்கூடிய தேவசேனா ராஜபக்சே அப்புறம் மாறுறான் அப்புறம் மாறி அவன் சொல்றான் இந்த ராணுவ முகாமில் இந்த நான்கு பேருடைய உடல் மட்டுமல்ல நூற்று கணக்கான விசாரணை கைதிகளுடைய உடல்கள் அங்கே இருக்கிறது மிகப்பெரிய புதைகுடிகள் இருக்குன்னு சொல்றான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல தொண்ணூத்தி எட்டுல சொல்றான் ஆனால் அரசு ஆட்சி அதிகாரம் சிங்களவன் கையில் இருக்கிறது ஆராய்ச்சி நடத்தப்படல யாழ்ப்பாணம் முழுக்க சிங்களவன் கட்டுப்பாடு இருக்கிறது ஆராய்ச்சி நடத்தப்படலை காலங்கள் கடக்கிறது பேரும் விடுதலை செய்யப்படுறான் மிகப்பெரிய இனப்பொருள் நடைபெறுது எல்லாம் முடிஞ்சிருது இம்மீண்டும் இது எப்படி வெளியே வந்ததுன்னா அரசாங்கம் செய்யல அகலாய் நம்ம ஊர்களுக்கு தொல்லியல் துறை பண்ணல நல்லூர் கந்தசாமி கோயிலுடைய தேவஸ்தானம் அந்த தேவஸ்தானத்துக்கு பாத்தியப்பட்ட இடம்தான் தான் இந்த சிந்து பாத்தி என்கிற செம்மணி பகுதி தேவஸ்தானத்தின் சார்பில் ஒரு ஆராய்ச்சி நடக்குது அந்த ஆராய்ச்சிக்காக அகலாய்வு செய்யறாங்க அந்த ஆராய்ச்சிக்கான அகலாய்வு செய்யும் போதுதான் எலும்பு கிடைக்குது அது மாட்டு எலும்பு தான் முதல்ல நினைக்கிறாங்க மாட்டு எலும்பு சொல்லி ஆராய்ச்சி போடும் போது மாட்டு எலும்பு இல்ல மாட்டு எலும்புனா கடினமா இருக்கும் இது மனித எலும்புன்னு தெரிய வருது சரி இது சுடுகாட்டு பகுதி ஒருவேளை பழைய பிணங்களாக எரித்த பிணங்களுடைய எலும்புகள் இருக்குமா என்று பார்க்கிற பொழுது அது சைவ மரபை பின்பற்றக்கூடிய சுடுகாடு அவர்களுக்கு புதைக்கிற விளக்கம் கிடையாது எரிக்கிற விளக்கம் தான் அங்கே எரித்திருப்பாங்க அப்போ எலும்பு யாரின் எலும்பு என்று தோண்ட ஆரம்பிக்கிறாங்க பிப்ரவரி மாதம் நெ செய்தி பாராளுமன்றத்துக்கு போகுது நாட்டில யாரு ஒடுக்கப்பட்ட பாட்டாளி வர்க்கத்தினுடைய பிரதமர் என்று அழியப்படுகிற அனுரகுமார திசநாயக்கா இங்க இருக்காங்க கம்யூனிஸ்ட் கம்ப்யூனாடிஸ்ட் கம்ப்ளை காம்பனாட்டிஸ்ட் இவருடைய பிராஞ்ச் ஆஃபீஸ் தான் அது அனுரகுமாரத் திசநாயக்கா அந்த அனுரகுமார திசநாயக்க சொல்றாரு நிதி இல்ல இங்க எப்படி சொல்றாங்களோ அதே மாதிரி நிதி இல்லை சில கட்ட நிதி இருக்கும் சுடுகாட்டு நிதி இருக்கும் ஆனா ஏதாவது ஒரு ஆராய்ச்சி பயணம் சொன்ன நிதி இருக்காதுல்ல அது மாதிரி அவனும் நிதி இல்லைங்கிறான் ஒரே ஒரு மனுஷன் யாழ்ப்பாணத்துடைய பாராளுமன்ற உறுப்பினர் பொன்னம்பலம் அவர்கள் கஜேந்திரன் பொன்னம்பலம் அவர்கள் அவர் தொடர்ச்சியாக இது குறித்து பேசி மிகப்பெரிய ஒரு அரசியலை முன்னெடுத்துத்தான் அதற்கப்புறம் நீதிபதியின் பார்வையில மீண்டும் அகலாய்வு நிகழ்த்தப்பட்டு இதுவரைக்கும் நூத்தி அஞ்சு எலும்புக்கூடுகள் எடுக்கப்பட்டிருக்கிறது அல்ல எலும்புக்கூடுகள் சாதாரணமா கடந்து போக முடியாது குழந்தைங்க பள்ளிக்கூடத்துக்கு கொண்டு போற வாட்டு பாட்டில் குழந்தைங்க குடிக்கூடிய பீடிங் பாட்டில் பள்ளிக்கூடத்துக்கு போற பள்ளிக்கூடத்து பை பள்ளி பை புத்தக பை ஒரு ஒரு தாயினுடைய மாறை அணைத்துக் கொண்டு ஒரு குழந்தை படுத்திருக்கிறது அப்படின்னா என்ன நடந்திருக்காங்க ஒன்னு தாய் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டிருக்கலாம் இல்ல தாயும் சேயும் உயிரோட கண்ணன் கலைஞன் சொன்னது போல உயிரோட அந்த புதைகுலிக்கில் போட்டு அடித்து துன்புறுத்தப்பட்டு மண்ணை எள்ளி மூடி இருக்கலாம் என்ன வேணாலும் நடந்திருக்கலாம் நம்முடைய கற்பனை தான் இப்படி இந்த கொலை நடந்திருக்கும் ஆனா ஒரு கொடுமையான கொலை நடந்திருக்கிறது இது வெறும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு நடந்ததா இல்லை அதுல இருந்து தொடர்ச்சியா வெறும் நூறு குழிகளை மட்டும் தான் தோன்றிருக்காங்க தொண்ணூத்தி அஞ்சு குழிகள் தோன்றதுல நூத்தி நாலு பேர் கிடைச்சிருக்காங்க இன்னும் தோன்ற ஆரம்பித்தால் பல நூறு ஏக்கர்ல பலாயிரக்கணக்கான மக்களுடைய அங்க எலும்புக்கூடுகள் கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது ஒரு ஒரு நிலமே எலும்புக்கூடுடைய நிலமாக மாறி இருக்கிறது ஆப்பிரிக்காவிலே தோண்டுகிற பொழுது தங்கமும் வைரமும் கிடைக்கிறது அரபு நாளில் தோண்டுகிற பொழுது பெட்ரோல் கிடைக்கிறது என்பிக்கூடிய மக்களே என் தாய் நேரத்தை தோண்டும் போது எலும்பு கூடு என்றால் அங்கே நடந்தது என்ன ஏன் ஒருத்தன் பேசல ஏன் பேச மறுக்கிறான் தேர்தல் வந்துட்டா போதும் ஒவ்வொரு தேர்தல் அறிக்கையிலும் சொல்லுவார்கள் நாங்கள் ஈழத்தமிழலுக்காக பாடுபடுவோம் ஈழத்தமிழருக்கு இரட்டை குறிவு வழங்க பாடுபடுவோம் ஈழத்தில் நடந்தது இனப்படுகொலை என்பதை வலியுறுத்த பாடுபடுவோம் திமுக தேர்தல் பாஜக ஒருபடி மேலே போய் தமிழருக்கு வீடு கட்டி கொடுத்து தமிழருக்கு நிதி கொடுத்து தமிழர்கள் நிம்மதியாக வாழ வழி செய்வர் பாரத பிரதமர் மோடி அதனால் மோடிக்கு ஓட்டு போடுகிற ஒரு கூட்டம் இப்ப எங்க போயிட்டாரு உங்க மோடி எங்க ஓடி போயிட்டாரு செம்மணின்னு ஒண்ணு தெரியுமா எங்களுக்கு தெரியாது எங்களுக்கு கீழ் வெண்மணியே தெரியாது செம்மணி எங்க தெரியும் செம்மணி செம்பு தெரியும் மணி தெரியும் செம்மணி எங்க தெரியும் அரசவை முழுக்க முட்டாள்களா இருந்தா ஒண்ணுமே தெரியாதுங்க அவருக்கு எப்படியோ என்ன தெரிஞ்சு வச்சிருக்காரு ஒரு நாடு எப்படி மாட்டிடுச்சு பாருங்க அப்ப யார் பேசுவது நாம தான் பேசணும் இந்த நிலத்தில் ஈழத்திற்கு மட்டுமல்ல உலகத்தில் மனிதர்கள் எங்கே மனிதர்களுக்கு அணி நிகழ்ந்தாலும் முழங்குகிற முதல் குரல் அது சென்றவர்கள் சீமானுடைய குரல் நாம் மட்டும் மட்டும்சல மணிப்பூருக்கு ஆர்ப்பாட்டம் நடத்தினோம் சிரியாவுக்கு ஆர்ப்பாட்டம் நடத்தினோம் ஈரானுக்கு ஆர்ப்பாட்டம் நடத்தினோம் இஸ்ரேல் பாலஸ்தீன் மீது தாக்குதல் நிகழ்த்தினோம் அடிபட்டாலும் தமிழ்நாட்டில் ஒரு குரல் ஒழித்துக் கொண்டிருக்கிறது சீமானுடைய குரல் இது உலகத்தின் பார்வையை சென்றடையுமா இன்னைக்கு சிவானந்தா சாலையிலே பேசுகிற குரல் நாளைக்கு இதே சட்டமன்றத்தில் ஒழிக்கிற பொழுது உண்மையே சேரும் ரொம்ப நாளா எட்டு மாசம் தான் வெறியெல்லாம் ஏத்திக்கிட்டு இருக்கிறோம் வெறிய ஏத்துக்கிட்டு இருக்கிறோம் இதை பார்க்கிற போது இந்த புகைப்படத்தை பார்க்கிற பொழுது கிருஷாந்திக்கு நடந்தது தங்கைக்கு நடந்தது உங்க அம்மாவுக்கு நடந்தது தம்பிக்கு நடந்தது கேட்கிற பொழுது படிக்கிற பொழுது வெறி வருது எவனையும் விடக்கூடாது வெறி வருது எல்லாரும் போறான் வாளுக்கு ஒரு முழக்கம் ஒரு முழக்கம் வச்சுக்கிறாங்க ஒரு பஞ்சு டைலாக் உட்காந்து இவங்களுக்கு மூளை கிடையாது எவனாவது ஒருத்தனை போடுறது பிரசாந்த் கிஷோர் சுனிலு கவாஸ்கர்னு ஒருத்தனை கொண்டு வந்து இவங்களுக்கு ஒரு ஒரு டைலாக் எழுதுகிறது வீர நடை போடுவோம் வெற்றி நடை போடுவோம் உங்களை பார்க்க வர ஓடோடி வர்றேன் இப்படித்தான் வருவேன் எப்படியாவது வருவேன் எதாவது ஒரு டைலாக் போட்டுக்கிறது போட்டுக்கிட்டு ஊர் ஊருக்கு கேம்பெயின் தேர்தல் பிரச்சாரத்துக்கு எட்டு மாசம் இருக்கு எங்க ஊர்ல சொல்லுவாங்க ஏடா திருச்செந்தூர்ல சாமி கும்பிட நீ திருநெல்வேலியில குடிக்கிறீடா ஏண்டான்னு கேட்பாங்க திருச்செந்தூர்ல சாமி கூட ஒரு திருநெல்வேலியில குடி எட்டு மாசத்துக்கு முன்னாடி ஏன் கிளம்புறானா எதுவுமே மக்களுக்கு செய்யல மக்களுக்கு செய்யாம மக்களை ஏமாத்த கிளம்புறான் ஏன் அதிமுக கிளம்புது பிஜேபி கிளம்புது திமுக கிளம்புது எல்லாரும் நடைபெண போறாங்க உங்க அண்ணன் போலன்னு கேட்டாங்க எல்லாரும் மக்களை பார்க்க போறான் ஆனா அந்த மக்கள் எங்க அண்ணனோட தான் நிக்கிறான் என்பதை இந்த தேர்தல் களம் உறுதி செய்யும் சீமானுக்கு கேம்பெயின் இல்லையா ஸ்ட்ராட்டஜி இல்லையா எய்ம் இல்லையா டார்கெட் இல்லையா இருக்கிறது தமிழர் தேசிய நாடு கட்டுகிற டார்கெட் தமிழ் தேசிய இனத்துக்கின்ற அந்த நாட்டை அடைய எய்ம் தான் எங்களுக்கான ஒரே இலக்கு அந்த இலக்கை அடைய நாங்கள் பயணப்பட்டு கொண்டிருக்கிறோம் உங்களை மாதிரி நடைபயணம் போறது வண்டிக்கு மேல பேசுறது அந்த அரசியல் செய்ய நாங்களும் வரல அண்ணன் சீமானும் வரல நாம் தமிழக சீம் இல்ல அதுக்கு இல்ல இந்த போராட்டம் என்பது தமிழர்கள் நாம் எப்படி எல்லாம் அழிக்கப்பட்டிருக்கும் என்பதை தமிழருக்கு சொல்கிற போராட்டம் உலகத்துக்கு சொல்லுகிற போராட்டம் இது இந்த உதயநிதி செஞ்சிருவாரு ஐயா எடப்பாடி செஞ்சிருவாரு மோடி செஞ்சிருவாரு ராகுல் காந்தி செஞ்சிருவார சத்தியமா இவன் யாரும் செய்ய மாட்டான் நமக்கான நீதியை நாம் தான் போராடி பெறணும் நமக்கான உணவை நாமே உண்பது போல நமக்கான மூச்சுக்காட்டை நானே சுவாசிப்பது போல நமக்கான நீதியை நாம் போராடி பெறணும் ஆட்சி அதிகாரத்தின் மூலமாக பெற வேண்டும் அதற்கு நாம் உழைப்போம் எல்லா வெறியும் சேர்த்துச்சுக்கோங்க எல்லோருக்கும் கண்ணீர் வருகிறதா அந்த கண்ணீரை அடக்கி வைத்துக் கொள்ளுங்கள் எட்டு மாசம் இருக்கு வெறி கொண்டு வேலை செய்வோம் கிறிஸ்தாந்திக்கும் செம்மணிக்குமான தீர்வை தேர்தல் களத்திலே நாம் காட்டுவோம் நன்றி வணக்கம் அடுத்ததாக மாநில ஒருங்கிணைப்பாளர் ஹுமாயின் கபீர் அவர்கள்